பொண்ணுக்கு ஒரு பையன் என்ன ரொம்ப காலம்.
என்ன வெள்ளையா இருக்கானா?
நலமா இருக்குது.
ஆ, இல்லை, கொஞ்சம் மோட்டா இருக்கான்னு நான் தெரிஞ்சு நினைக்கிறேன்.
வெள்ளையா இருக்கு.
என்ன ஸ்டைலா டாக்டர்
நான் அப்போ இப்போ அப்படித்தானே இருக்கேன்.
நீங்கள் அப்படி தானே?
அப்போ எங்கள்கிட்ட கூட வந்து சொல்லலை. வந்ததுக்கு பிறகு தம்பி நான் இங்கே வந்திருக்கிறேன் அப்படி சொல்லி சடன் கால் பண்ணது வந்து எங்களுக்கு ஒரே ஷாக்கிங். இப்போ சுவிஸ் அங்கிளில் வந்துட்டு பல யூடியூப் சேனலால் வந்துட்டு பல பேர்த்துக்கு வந்து தெரியும்.
நான் பிளான் போட்டதெல்லாம் வேறு.
இப்போ வந்து சுவிஸ் அங்கிள் எதற்காக சடன்னு நாட்டுக்கு வந்தார்? Welcome to RJ with Okay, இன்றைக்கி வந்து நாங்கள் சடன்னு மட்டக்களப்பு டவுனுக்கு வந்து போக போகிறோம்.
KJ.
என்ன சொன்னால் சடன்னு எங்களுக்கு தெரியாமல் நம்மளுக்கு ரொம்ப நம்மளுன்றதை தாண்டி நிறைய யூடியூபர்ஸுக்கு ரொம்பவே தெரிஞ்ச ஒரு பிரமுகர் சுவிஸ் நாட்டிலேருந்து வந்து இறங்கியிருக்காப்புல. அப்போ எங்கள்கிட்ட கூட வந்து சொல்லலை.
ஆமாம்
வந்ததுக்கு பிறகு தம்பி நான் இங்கே வந்திருக்கிறேன் அப்படி சொல்லி சடன் கால் பண்ணது வந்து எங்களுக்கு ஒரே ஷாக்கிங்.
சரி, ஏன்னா அதுக்கு முதல்லலாம் அங்கே ரெண்டு ஒன்று கட்சி கொண்டு இருந்தார்.
ம்
திடீரென்று அப்போ வந்து இப்போ நாட்டில் நிற்கிறேன் வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தவர். அது பெட்டிகளோ டவுனில் இருக்கிறாருன்னு சுவிஸ் அங்கிள் அப்படின்ற மாதிரி சொன்னால் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம்
அப்படி தெரியாதவங்க வந்து அப்படி வீடியோ கண்டினியூவாக பார்க்கலாம்.
ம் ம் போக போகிறோம்.
இப்போ நாங்கள் வந்து அங்கே தான் போக போகிறோமே.
ஸோ வந்து சுவிஸ் அங்கிள் எதற்காக சடன்னு நாட்டுக்கு வந்தார் அப்படிங்கிறத அவர்கிட்டே தெரிஞ்சு கேட்டுட்டு நம்ம வந்து அவரோட இன்னைக்கு இந்த ஒரு புழக்கம் வந்து கண்டினியூ பண்ணலாம். ஸோ இந்த ஒரு வீடியோ வந்து முழுசாக பார்க்குறது முன்னால் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க
தற்போது எங்களின் நிலைமை என்னவென்றால்,
தல்றா ரவிக்கு ஃபைன் அடிக்க போறான். தல்றா
எங்க அங்கே இருக்கு அவன் பாவட்டா.
தல்றா தல்றா அங்கால போ மறைப்பில் ஓடி எங்கடா ஓட புரியல பானம் போய் வரதுல
இரு நாரங்கி நாரங்கி
தள்ளு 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 தள்ளு
டேய் அக்கா ஹெல்ப் பண்ண கேட்காட்டா.
தள்ளு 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 தள்ளு.
நிப்பாடா நிப்பாடா இல்லை
டேய் சிவமா தண்டாரி சத்தமே இல்லாம வண்டியில வருது.
ஓண்ட அதில் தானே ஆட்டோ இருக்கு.
தள்ளுற தள்ளுற தள்ளுறா தள்ளு தள்ளு ஒரு சோடா வண்டி தர்றா தள்ளுறா கலைச்சா
அடுத்த நிப்பாடா நிப்பாடா வாண்டா
அவர்த்த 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 வாழை கடைக்கு முன்னு தள்ளு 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 தள்ளு
தாண்டி வந்துங்களா
தாண்டி வந்துண்டா.
இந்நேரம் வரைக்கும் அந்த பெட்ரோல் செட்டு பக்கத்துலடா.
இந்தாரி இந்தாரி. ஆ
அதாவது நாங்கள் வர வேண்டிய டைம் வந்து காலமை வார டைம் வந்து எத்தனை மணி?
நைட் சாப்பாடு வரும்.
2 மணி ஆயிடுச்சு. உண்மையில நாங்கள் 8:30க்கு நம்ம ரெடியாங்க ஐயா வாரம் சொல்லி சொன்னாங்க. அதுக்கிடையில நிறைய
எல்லாத்தையும் தான் காரணம். ஆ சொல்லு.
நிறைய பிரச்சனையாக போயிட்டு அதுக்கிடையில
எடுத்துருவாரு ஐயா.
லைன் எங்கே போயிட்டு.
ஹலோ,
ஹலோ வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்களோட செட்டில் பெட்ரோல் இல்லையா?
என்ன செட்டை காணல பக்கத்துல இருந்து செட்டு. நாங்கள் பெட்ரோல் அடி
செட்டெல்லாம் நான் செட்டெல்லாம் தூக்கிட்டோம். செட்டுக்கு பக்கத்தில் வாங்க.
நீங்கள் எங்கே?
வந்துட்டீங்க.
நாங்கள் வந்துட்டோம், உங்களை வீட்டை காணலன்னு தேடிட்டோம், கொஞ்சம் மறந்துட்டோம்.
வீட்டை அந்த வீட்டை நம்ம செந்தில்கிட்ட கேட்ட சொல்லு.
செந்திலா வழியில வாரீங்களா? எங்க நிற்கிறீங்க? காண இல்லை.
செந்தில்கிட்ட கேட்ட வீடு பக்கத்துல ரூம் வாங்கய்யா.
எங்கட கார் இருக்கு பாருங்க, சுசுகி ஸ்விட் ஒன்று இருக்கு பாருங்க.
ஆ
வெளியில வந்து பாருங்க, எங்கட கார் ஒன்று இருக்கும், சுசுகி ஸ்விட் ஒன்று கிடக்கா, ஒயிட் கலர்.
ஆ சரி சரி, வாங்க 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 வாங்க. நான் வரல வெளியே, நான் உள்ளுக்குள்ள.
அந்த வெளியில வந்து பாருங்க, ஒயிட் கலர் கார் ஒன்று நிற்கும் சுசுகி. ஜோசப் அங்கிள்ட வீடு. இதானே? இந்த அடுக்கு எங்கட கார் அப்பா மறந்து.
டேய் ஆறாள் மதிக்கல
எப்படின்னு பாத்தியா, வயசெல்லாம் குறைச்சி கமல்ஹாசன் இந்த தக் லைஃப் ஃபிலிமுக்கு போய் வந்ததுக்கு பிறகு டோட்டலாக அந்த ஆள் மாறிட்டார்.
கடவுளே.
இப்போ
இறக்கிட்டீங்கள் போல இருக்கு.
சரி வராது.
சரி வர
வணக்கம்.
கொடுக்க போறேன்.
வணக்கம். நம்ம பொண்ணுக்கு ஒரு பையன் என்ன சார் ரொம்ப காரம்.
என்ன வெள்ளையா இருக்கானா?
நலமா இருக்கிறீங்க?
ஆ வெள்ளை கொஞ்சம் மூட்டா இருக்கான்னு அது தெரிஞ்சு எனக்கு.
வெள்ளையா இருக்கா? அதாவது நான் அப்போ இப்போ அப்படித்தானே இருக்கேன்.
என்ன ஸ்டைலா இல்லை ஆள்கிட்ட?
நீங்கள் அப்படி தானே மெலிஞ்சிருக்குமா? இவர் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. அது தெரிஞ்ச விஷயம் தான்.
என்ன என்ன வித்தியாசம் இருக்கு சொல்லுங்க.
சரி
அதை எடுத்துக்கொண்டிருக்கீங்க என்ன?
இப்போ ஃபுல் சூட் இல்லை,
ஜே இங்க பாரு, சிங்கக்குட்டி நிக்காண்டா ஒருத்தன்.
என்ன கடிக்காத?
சி இவனுக்கு எங்க எட்டுதோ அங்க அடிப்பான் போல இருக்கு.
கடிக்கலாம் இருக்கு.
ஓ
நீங்களும் என்ன ரெடியாகாம இருக்கிறீங்க?
என்ன
போகிற இல்லையா? நம்ம
அவரு இளையராஜாட பாட்டை கேட்டது ஹாயா தூங்கி இருக்காரு, நீங்க டிஸ்டர்ப் பண்ணிட்டீங்க.
ஆளா இருக்கா காடு அப்படி கடிக்குமோ?
டேய் செட்டா கடிக்க போடா, கடிக்க போறா,
போங்க
கோ கோ கோ.
போங்க போடுங்க.
நல்லா போறாரு. அம்மா அப்பா,
எவ்வளோ நேரம் உங்களை ரெடி ஆகி சொல்லி நீங்கள் எவ்வளோ நேரம் காலையிலேருந்து வந்து ரோட்டில் கிடக்கு நாங்கள் இங்கே அவர் தான் இல்லை வாங்க.
எத்தனை மணி வர சொன்ன நீங்க? எத்தனை மணி வர சொன்ன நீங்க? இங்க பாருங்க,
வாயை கிண்டாங்க, வாயை கிண்டாங்க.
காலையிலேருந்து வந்து ரோட்டில் கிடக்கு எட்டரையிலேருந்து.
உங்களுக்கு என்ன தோணுது சொல்லுங்க. என்ன இந்த தருணத்துல என்ன சொல்லணும்னு தோணுது குழந்தைகளுக்கு?
என்ன சொன்னா, ஒரு டைம்னா டைம் இருக்கும்.
நீ டைம் அப்போ அப்படி
நேற்றும் மெனக்கெடுத்து இன்றைக்கும் என்ன மெனக்கெடுத்து சரியா?
மன்னிச்சு கொள்ளுங்க.
மன்னிக்கெல்லாம் மன்னிக்கலாம்.
என்ன பிரச்சனையுமா? 9 நான் சொன்னேன் நேற்று 9:30, அதாவது 8:30லேருந்து 9:30 டைமுக்குள்ள இங்கே நிற்பேன் சொன்னான்.
ஓ
இவங்கட கேட்ட லேட்டரை போய் நின்றுது. அவன் வந்தான் வந்து 10:30க்கு, இவன் வந்தான் வந்து 11 மணிக்கு வெட்டியால ரெண்டு பேரும் கூட்டி எடுத்து அங்கே போகிற நேரம் ஓட்டோவில்
டே 10 மணிக்கெல்லாம் வலிக்கிட்டோம் அங்கிருந்து.
இப்போ இது ஓ அது சரி.
இடையில பெட்ரோல் நின்றுட்டு இல்லை. அப்புறம் திரும்ப பெட்ரோல் நின்று அதான் அதை சொல்றது கேளுங்களேன்.
அது அப்புறம் என்ன காணாம போட துண்டு?
கேளுங்க,
பெட்ரோல் இல்லாமல் நின்றுட்டு அப்போ சரி பக்கத்தில் தெரிஞ்சபடி என்ற ஒருத்தன் கடை இருக்குன்றதில் வந்து அவன்கிட்ட பைக்கை வாங்கிடுது, பெட்ரோல் அடிச்சு தருவான்னு சொல்லி அவன்கிட்ட பைக்கை வாங்கி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து அனுப்பிட்டா.
ஆ ம்
பெட்ரோல் அடிச்சுட்டு வந்தான், பைக் டாக்குமெண்ட்ஸை தொலைச்சிட்டான்.
ஆ எங்க எடுத்தாச்சு
இந்தா இருக்கிறவன்
எங்கே தொலைச்சிட்டு தெரியாது.
இன்னும்
அப்புறம் திரும்ப தேடி திரிஞ்சு வருவாய், அதில் மேலே கட்டு.
தேடி திரிஞ்சிட்டு என்னஞ்சு அவன் வெள்ளிக்கிழமை கதிராமத்துக்கு போகணும் பைக்கில்.
ஆ ஆ
அவனை டாக்குமெண்ட் பண்ண வேண்டியது ஒரே ஒரு எண்ணிட்டுறான்.
ஆ
அப்போ அவன் எண்ணெய் ஏற்றி எடுத்துட்டு அவனோட பைக் லீசிங்கில் இருக்கிறதுனால இங்கே மட்டக்களப்புக்கு வந்துட்டு ரெண்டு ஃபார்ம் எடுக்கணும், ஆர்ட் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கும் இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கும் ரெண்டு இது எடுக்கணும். அதை எடுக்கிறதுக்கு என்ன இங்கே ஏற்றி வந்துட்டான். எடுத்துட்டு ஆஃபீஸில் இருந்து வெட்டக்கிரம் போது ஃபோன் பண்ணுறாங்க, அங்கே கிடைச்சிட்டான். ஒரு நாயக்கடையில் ஒரு ஆள் கொண்டு கொடுத்து கொண்டு வந்து தரேன்.
நான் அது சரி எப்படி தெரியும், எப்படி கிடைச்சது தெரியும்? நான் தேடிட்டு வாரேன், என்கிட்ட கொண்டு தரேன். எப்படி இருக்கு? அதான் நான் கை வச்சா முடியாது.
இப்போ நீங்கள் கத்துவீங்களா அவனுக்கு போட்டு ரோடு தேடு அவன் ரோட்ல இங்கே பறந்துருக்கு தேடு ரோட்டில் பறந்துருக்கு.
நீங்கள் கை வச்சு
இல்லை இல்லை, அவனுக்கு அந்த இல்லை இல்லை, அதான் அந்த அந்த படி எனக்கு அந்த அந்த படி எனக்கு அந்த பைக்கார படி எனக்கு அவன் அதான் காரு அவன்கிட்ட சொன்ன ஒழுங்கா தேடி
இதை கேட்டது இதை கேட்டது. ம் பாரு ரோட்ல தான் இருக்கு கிடக்குண்டு ஏன்னா ரோட்டில் இருக்கு.
இப்படித்தான் சம்பவம் இன்றைக்கு நடந்தது.
இதான தான் லேட் ஆகி போச்சு,
ஆனால் நேற்று அவன் உங்களை ஏமாத்திட்டான், அது எனக்கு தெரியாது.
மன்னிச்சு கொள்ளுங்கள். என்ன
நேற்று உங்களை ஏமாத்திட்டான்.
நாங்கள் சாப்பிட்டீங்களா?
என்ன என்ன பயணங்கள் என்ன மாதிரி
நீங்கள் இப்போ சாப்பிட்டுட்டு வாங்க போ.
ம்
நான் சாப்பிட்டேன்.
சாப்பிடுங்க.
ஓ பசி தாங்க நான் சாப்பிட்டேன். ஜூஸ் குடிச்சிட்டு ஒரு நாங்கள் ஒரு போகலையா வந்ததுக்கு நான் அவரிடம் போகல, வீட்டுக்கான் இருக்கேன்.
நான் காலையிலேருந்து சாப்பிடலாம். நீங்கள் ஒரு கோல் அடிச்சிங்களே, நாங்கள் காலையில் நின்றுருக்கோம். என்ன ஆகுதுங்க?
பைக்லேயே ஆச்சு நம்ம சுற்றிருக்கலாம்.
நான் பிளான் போட்டதெல்லாம் வேறு. அது
எப்போ வந்து நீங்கள்?
அது சரி, இங்கே ஃபுல்லாக ப்ளாக் பண்ணி வந்திருக்காருடா. இங்கே வேறு மைக்கெலாம் அடித்து ப்ளாக் பண்ணி வந்திருக்காருடா. யோசப் உங்கள்ட்ட சேனலாக போய் பாருங்களேன் எல்லாரும். இங்கே பாருங்க எப்படி ப்ளாக் பண்ணி வந்திருக்காருன்னு.
ஒன்று ஒன்று நல்லா இருக்கு.
ம் இது ஆக்ஷன் கேமரா தானே? ரைட்.
வராது.
ம்
வணக்கம் மக்களே. இது இது என்ன
இங்கே அது உங்களுக்கு அங்கே மாற்றத்தோடு இங்கே எல்லாம் வீடியோ ஆடியோ
ஆ கைக்குள்ளே.
டைப் இல்லையா?
க்ளோஸ் பண்ணுறேன்.
ஓ ஓகே ஓகே. டிஜே இது, இது டிஜே இது, இதுவும் டிஜே இது தான்.
ம்
Right right right.
இல்லை
Oh okay.
ஓ என்ன
ம்
நல்லா இருக்கு, நல்ல கிளியர், சூப்பராக இருக்கு.
கிம்பிள் நல்லா இருக்கு. ஜோசப் உங்கள்ட்ட சேனலோட நேம் என்ன, எப்படி சொல்லி இன்ட்ரோ கொடுக்குறேன்?
சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணல எனக்கு இந்த உங்களுக்கு
ஸோ இனிமேல் வந்து கண்டினியூ வந்து பார்க்கலாம் உங்கள்கிட்ட சேனலை வந்து.
ம்
எப்போ பயணம் ஆரம்பிச்சதுங்க? எப்போ வந்து?
இப்போ நாங்கள் சனிக்கிழமை வந்தாங்க சார். கும்பிடாதீங்க
அந்த பைக் ட்ராவலிங் பண்ணுறதுக்கு தான் எல்லாம் ரெடியாகி வந்தவர்.
வணக்கம் வணக்கம்.
எல்லாம் வந்து
ஏன்
எல்லாம் பிழைச்சிட்டு பிரச்சனை இல்லை.
இருந்து கண்டுபிடிக்க மாட்டாங்க.
அப்பா
இந்த இந்த வேண்டாம்
இதில் இது 360 இல்லை தெரியும். இதில் 360 அந்த இது இருக்கா இல்லை?
அதுக்கு இருக்குது தட்டுங்க, இது அமர்த்துங்க. என்னென்ன ஆப்ஷன் இருக்குது
இருக்காது. அது மற்ற கேமரா இல்லை, அது ரவுண்ட் கேமரா
ஓ அது மற்ற. ஆனால் அது பிரச்சனை இல்லை.
இது நீங்கள் எப்படி திருப்பினீங்கன்னா இல்லை இப்படி திருப்பிங்கன்னா ரைட் கரெக்டாக
இது அந்த கேமரா கூடிய இது ஸ்டிக். வணக்கம். நல்ல ஷோ. 300
வாங்கியிருக்கலாம் போல.
கொண்டு எடுங்க. இடிக்கிறது மூலம் யூஸ் பண்ணணுமே ஒரு
அது கொஞ்சம் கிளியர் இல்லை. இதனால கிளியர் எங்கே வர்ற எப்படி கிளியர் வரீங்க?
சிம் கார்டு இருக்கு.
ஃபோன் கிளியர் இல்லை எரிக்கி ஃபோன் கிளியர்.
சிம் கார்டு
கிளியர் ஏற்றி பார்த்தா தான் தெரியுமே எந்த கிளியர்.
ம்
நல்ல என்ன ப்ரோக்ராம் நீங்கள்
வலிக்கணும்.
ப்ரோக்ராம் ஆடலும் பாடலும்
வாரோம்,
பாரு.
ஏறுங்கள் ஏறுங்கள். ஓ
வரலாம் ஐயா. இப்போ எங்கே போகிறோம்னு சொல்லி ஒரு ஐடியான்னு சொல்லுவாங்க. அதான்
ஐடியா வந்து
சாப்பிடணும்.
முதல்ல எங்கேயாச்சும் போய் சாப்பிடணும். காலையில்
சாப்பிடு.
நான் கடையோட
ஏறணும் ஒரு பிள்ளைக்கு. டேய் தம்பி,
எங்கடா நீ? இந்த ஐடியா இனி வந்துடாண்டு விலகி
நல்ல சத்தம்
வேண்டாவா?
சவுண்ட் கடை சவுண்ட்.
அக்காவோட படுத்து அக்கா
தலையர்றா தலையர்றா.
கோ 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 கோ.
சாப்பாடுல எனக்கு சாப்பாடு சாப்பிடும். அதுக்கு சும்மா ரிஸ்க் சாப்பாடு.
ஆஹா
ஆஹா கடை நம்ம போகிறோம். ஆஹா பார்த்துல அப்படி
எனக்கு தெரியாது, தெரியும் உங்களுக்கு அந்த ஆஹா கடை இந்த பேச்சு நாங்கள் எங்கே கூப்பிட்டுருக்கோம்.
ஆஹா ஓஹோ
கேள்விப்பட்டிருக்க, நல்லா இருக்கும்னு சொல்லியா.
ஆஹா எல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆஹா
வேற என்ன இருக்கா?
என்ன மாதிரி மெனுவா இல்லாட்டி மாதிரி
இல்ல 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 இல்ல. இப்போ உங்களை நடக்கிற இஷ்டம் கொண்டா கீழே இறக்கி வச்சு நாங்கள் தள்ளிட்டும் போகலாம்.
எனக்கு சாப்பிட இல்லை. ஏன்
அந்த வசதியிலும் இருக்கீங்க.
அவ்வளோ தூரத்துக்கு இப்போ இதாகிட்டீங்க
நான் நான்
இல்ல கஷ்டம் என்றால்
உங்களை.
ஏய் அவர் இப்போ வயது 17, கொஞ்சம் 17 வயசு அவருக்கு.
அவன் தான் கேமராமேன். ஆகாவுக்குள்ள அழகா வந்து இறங்கியாச்சு. ஸோ வெட்டி எறியுது.
அப்படி
வெட்டு
வாங்க வாங்க வாங்க, இதில் இருக்கு.
ஒரு டேபிள் எடுக்க போகிறோம்.
நான் வருவேன்.
Please sit. Try. Okay. So
அம்மா எங்கள் நாளைக்கு நன்றி.
waiter யாரும் வருவாங்களா?
எங்களை நடைமை தந்து எங்களை 3 பர்சனுக்கு ஏற்ற மாதிரி சிக்கன் பிரியாணி சொன்னா
3 person 3 person chicken dum biryani இருக்கு.
ஓ இல்லையா? இது என்ன சிக்கன் பிரியாணி?
ஓ சிக்கன் பிரியாணி.
ஓமோ
இது தம் பிரியாணி.
இது மட்டன் பிரியாணி. எது தம் பிரியாணி? மட்டன் பிரியாணி என்ன போடுறது?
இங்கே இங்கே
இது மட்டன் தம், இது மட்டன் தான், இதான் சிக்கன் தான் வந்தாரு.
இந்த சிக்கன்.
கேட்டு பாருங்க. என்ன எப்படி படைச்சு விட்டுருக்காங்க?
தாத்தா கிடக்கு, கோழி கிடக்கு, கால் கிடக்கு.
ஆ காக்கா இருக்கு, காக்கா இருக்கு, கோழி இருக்கு, எல்லாம் இருக்கு.
நான் வரும்.
இதை எடுங்க, இங்கே வைங்க, கைப்பிடி.
ஓ எங்களுக்கு இதெல்லாம் வேணாம்.
இதெல்லாம் எங்களுக்கு தேவைப்படாது.
இதெல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் நாங்களும் கொண்டு.
எங்களுக்கு தேவை. நடுவில் வைங்க, நடுவில் இப்படி வைங்க.
ஓகே
ஓகே நைஸ். என்ன பெரிய பெரிய பீஸ் ஒன்றுப்பா, பரவாயில்ல.
ஓகே. ஸோ
அதை தூக்குங்க. அதுக்கு இல்லை, வீடியோக்கு மறக்கிறது தேவை.
அது அது இப்படி வீடியோ செட் பண்றீங்க?
அவர் தான்டா யூடியூபர்.
அப்படித்தான் இருக்கணும். சும்மா இன்னைக்கு முன்ன வந்திருந்தா
ஸோ பிரியாணி பேசா பிரியாணி
பிரியாணி காலையிலேருந்து சாப்பிடல.
அதான்
இப்போ டைம் வந்து கிட்டத்தட்ட 3:30 ஆகுது. இப்போதான் சாப்பிட்றோம் பாருங்க. அதான் வரும்.
இது எதுக்கு ஐயா இருக்கு இந்த கடை?
இது வந்து Ring road இடத்துல பெரிய சேச் ஒன்று இருக்குமே.
இது ரிங் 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 ரோட்.
சிக்னல், ரிங் ரோட் சிக்னல் தாண்டி வந்து என்ன சரி ரைட். இது வந்து உருளைக்கிழங்கு, என்னன்னு சொல்றது, இது வந்து கத்திரிக்காய் பச்சடி அப்படின்னு நினைக்கிறேன். பேர் தெரியாது நம்மளுக்குலாம். ஆனால் பிரியாணிக்கு இது நல்லா இருக்கு சாப்பிட.
கடலைக்கறி ஸ்பெஷலான கடலைக்கறி.
நாலாட பிரியா நல்லா
கொஞ்சம் சாப்பிடுங்க ஐயா, சாப்பிடுங்க.
கடலைக்கறி, பட்டாணி கடலை.
கடலைக்கறி தானே இப்படி இருக்கு போகிறதா? ம்
உங்களுக்கு தெளிவாக எடுக்க மாட்டீங்க.
இப்போ இங்கே நிற்கிறீர்கள் எல்லாருக்கும் நான் மரியாதை கொடுக்கணும். கொஞ்சம் இங்கே வந்தால் கவனிப்போம்.
நீங்கள்
நான் நீங்க அடிச்சாலும் என்ன அடிச்சாலும் திரும்ப எடுத்து கேட்பேன்.
நம்ம நாங்கள் இருக்கிறோம் இல்லையா? இல்லையா என்ன வாராக்கடையில் எது சொன்ன இருந்தா என்ன என்ன தப்பா நினைக்க போறாங்க?
இன்றைக்கு எடுத்தா நாளைக்கு இல்லை அடுத்த கிழமைக்கு இப்படி கடைசியாக எப்போ எடுத்தாங்க
இப்போ அடுத்து வரக்குள்ள
நான் மட்டும் தான் நான் சொல்லுவேன். எனக்கு எவ்வளோ உனக்கு போன் அடிச்சு ஆன்சர் பண்ற இல்லையான்னு என்ன டைம் உனக்கு போன் அடிச்சு ஆன்சர் இல்லை. இந்த வாரத்துக்கு ஃபோன் அடிச்சு சொன்னேன், எனக்கு ஃபோனே வரல, அவர் அடிக்கவே இல்லை. ம் ம்
பிரச்சனை இல்லை.
உங்களுக்கு வாலிப வயது அஞ்சு நீங்களும் இதை கடந்து வந்திருப்பீங்க. அப்போ உங்களுக்கு தெரியும் படிய நிலை என்ன செய்வானுங்க, எங்க நிற்பானுங்க.
இப்போ நான் அதை சொல்ல இல்லை, அதை
அப்போ புரிஞ்சோட அதை சொல்லல.
உங்களோட தொழில் வேலையா, தொழில் முக்கியம்.
வாலிப வயதுல யோசிச்சு பாருங்க.
நீங்கள் எல்லாம் செய்யுங்க, தொழில் நீங்கள் கவனிங்க.
நிச்சயம் பதில இப்போ சாப்பிட்டு கொண்டிருக்கேன், தொழிலை கவனிக்க.
அவன் தான் கவனிக்க. அப்படி இருக்க போறீங்களா என்ன பிளான்?
நெருப்பை க்ளீன் பண்ணி வச்சிருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி. கொஞ்சம் இருக்கும் வரைக்குள்ள மேலே க்ளீனாக இருக்கும், போயக்குள்ள பாருங்க எப்படி.
ஆனா எங்கள்ட டீம்ல ஒரு ஆள் மிஸ்ஸிங் தெரியுமா? முக்கியமான
அதான்
வருத்தப்படுறோம் நாங்க. அவர் எல்லாம்
வாரத்தை விட சந்தோஷம் கொஞ்சம் குறைவு
வீடியோ பார்த்தாண்ட எங்களுக்கு திட்டுவான் பிறகு.
நீங்க சந்தோஷப்படுவீங்க, கொஞ்சம் கொஞ்சம் பில் குறையும்.
நான் வீட்டில் போயிட்டு
இல்லை அப்படி இல்லையே, அப்படி இல்லாம இல்லை, அசர மாட்டாரம் கிடையாது. ஜோசப்
ஏன்னா போன வாட்டி போட்டி போட்டி போட்டு சாப்பிடுறோம்.
போகும் வரைக்கும் நமக்கு ஃபுல்லாக பாட்டியா இல்லை. டெய்லி ஒவ்வொரு நாள் சும்மா நெருப்பாகும். ஓ ஒண்ணு
அந்த காதல் ஜோடிகள் போகிற ஏரியா பக்கம் போக மாட்டார். Beach, park, theatre
நம்ம சிங்கிள் பையன் நம்ம
அவனை சுற்றி போயிருந்து கோயிலில் எங்கேயும் கோயிலில் மட்டும்தான் போவாங்க.
கோயிலில் போய் என்ன சார் பக்கத்து நிற்கிறா
எல்லாரையும் முன்னுக்கு அனுப்பி விட்டு தீபாயத்துக்கு எல்லாம் அனுப்பிவிட்டு
எல்லா அப்புறம் தீப்பாய் அவர் மட்டும் பூப்பாய்.
போய் பார்க்கலாம்.
உங்களை அளவு பண்ண மாட்டாங்க, உங்களை அளவு பண்ண மாட்டாங்க அவர்கள். அவங்க இங்கிலீஷில் பேசுகிறாங்க.
உங்களோட பிளான் இந்த மாதிரி நாளைக்கு வெளியே
நாளைக்கு இதே தான் காலையில் ஒழும்புறது. இன்றைக்கு உங்களை எங்கெங்கெல்லாம் சுற்றி காட்டுறோமோ அதே மாதிரி நாளைக்கும் சுற்றி காட்டுறது.
விடிய வருவேன் நாளை காலையில ஏழியா.
இன்றைக்கு நீங்கள் ஏழா இல்லாட்டி சொல்கிற அளவுக்கு வரைக்கும் எப்படி சுற்றி காட்டுறோம் பார்த்தீங்களா?
பிரச்சனை யூடியூப்ல இருந்து
அதான் இன்றைக்கு எவ்வளோ ஏரியா எவ்வளோ பார்த்து இன்றைக்கு என்னென்னலாம் பார்த்து நீங்கள் சொல்லுங்க. அவங்க
காடு பார்த்துனாங்கள், மலை பார்த்துனாங்க,
மாடு பார்த்து நாங்கள் மாடு பார்த்து நல்ல ஒரு கடையில் சாப்பாடு வாங்கி பார்த்தோம். என்ன சாப்பாடு ஓகே ஒன்றும் இவருக்கு
சூப்பர் சாப்பாடு.
அவன் ஒலிம்பி தக் லைஃப்ல வர சிம்பு மாதிரியும் கமல்ஹாசன் மாதிரியும் நடந்து காட்ட சொல்லுங்க, நடப்பான்.
பார்த்தேன் யாரும் நிறைய பார்த்தேன்.
என்ன
அதை பார்த்துட்டு இப்போ சகிக்க முடியாத ராஜம் பக்கம் போவாங்க ராஜா.
அப்படி சொல்லக்கூடாது.
ம்
நான் நடந்தால்
அவன்கிட்ட நடைக்கண்டு ஒரு தனி ஃபேன்ஸ் ஏறிக்கு நடந்து காட்டுறான் ஒலிம்பி.
நான் நடந்தால் நடை அழகு.
அந்த அவனுக்கும் நட
அழகு. உன்ட தலைக்கு மேலே விட்டு எடுப்பேன் பாருங்களா. இப்போ உங்களை எப்படி எடுக்க போறேன்னு பாருங்க பிரதர்.
இதில் நிற்க ரெக்கார்ட் இருக்கு
டேய்
வீடியோ கூட தெரியுதாப்பா?
நான் வருவேன் இருந்தால் நான் வருவேன்.
இந்த இந்த ஆங்கிள் பார்க்கணும் பிரதர். நீங்கள் பிறகு உண்மையாக பார்க்கணுமா? உங்களை சுற்றி சுற்றி எடுக்கணும். சுற்றி சுற்றி வந்தேங்க அப்படி. இல்லை இல்லை, ஆற்று பக்கமெல்லாம் போகாதீங்கடாப்பா. நீங்கெல்லாம் குதிக்கணும்னு நினைச்சாப்பா நாங்கள்லாம் என்ன செய்யணும்?
முதலில்
முதலே பார்க்கல அவங்கள்ட்ட சேனலில் கொஞ்ச நாளா வீடியோக்களை எத்தனை பேரை கொண்டு வைக்கணும், கை வேறையா கால் வேறையா?
ஏ ஓ அங்கே இதில் இருக்கும்.
ம்
இந்த
ஓ முதல்ல இருக்கு.
போயிடக்கூடாது
சரி, இப்போ நீங்கள் எதுக்கா வேண்டி இப்போ நாட்டுக்கு சொல்லாக்கலாம சடன் ஓடி வந்தேன்?
சொல்லித்தான் வந்தேன்.
யார்கிட்ட?
யார்கிட்ட சொல்லணும்?
இல்லை, இப்போ சடன் இங்கே வந்து எங்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறேன், தம்பி நான் ஊரில் நிற்கிறேன், என்ன மாதிரி வாங்களேன் சந்திப்போம்.
ம் என்னென்னு சொன்னால் சில விஷயங்கள் வந்து சொல்ல தான் வரணும்.
ரெண்டு சடன்ட்டு ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க இப்படி வரணும் சொன்னா சிக்கலாம் சட்டை சிக்கலாம்.
ஏன்னா சட்ட சிக்கல் என்ன சட்ட சிக்கல் ஒரு சிக்கலும் இல்லை.
அவ
எனக்கு வரணும் போல தோன்றியே வந்தாச்சு.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இப்போ என்ன சொன்னால் யோசப்பங்கிட்ட ஃபேனெல்லாம் வந்து யோசிக்க போகிறாங்க.
ரெண்டாவது எனக்கு
இப்போ யோசப்பங்கன்றது வந்து நாங்கள் நார்மலாக சொல்கிறது, ஆனால் உண்மையிலேயே சுவிஸ் அங்கிள் தான் அவர் எல்லா பேருமே கூப்பிட்ற ஒரு பேர். இப்போ சுவிஸ் அங்கிளில் வந்துட்டு பல யூடியூப் சேனலால் வந்துட்டு பல பேர்த்துக்கு வந்து தெரியும்.
ஓ சரி,
இப்போ பல யூடியூப் சேனலில் பல பேர் ஊடாக வந்துட்டு நிறைய பேரை வந்து அறிமுகப்படுத்தி வச்சு இன்னைக்கு சுவிஸ் அங்கிள்ண்டாலே வந்து சுவிஸ் வந்து அங்கிள் வந்தாண்டாலே வந்து நீங்கள் தான் அது.
நல்ல விஷயம். தெரியும். தெரியும்.
சரி, அப்போ சுவிஸ் அங்கிள் சடன்டு இலங்கைக்கு வந்ததுக்கான காரணம் வந்து கேட்டாங்கன்னு சொன்னால் கல்யாணம் விஷயமா தான் வந்தவர் வந்து.
சந்தோஷம். காரணம் ஒன்றும் இல்லை. சரி, அப்படி இல்லை.
என்ன சம்மந்தம் பேசுவா?
யாரை சார்ந்த பேச இல்லை, கணக்கு வழக்கில் பார்க்க தான் வந்து
அப்படி ஒன்றும் இல்லையா? எங்கள்கிட்ட கணக்கு இல்லையே, எங்கள்கிட்ட கணக்கு இல்லை தானே.
கையிருப்புகளை பார்க்க தான். சரி சரி, பேங்க் மூலமாக இருக்கிற கையிருப்புகள் எப்படி இருக்குது, இப்படி எவ்வளோ.
ஓகே, அப்படி அப்போ அப்போ சில பேருக்கு வந்து சில பர்சனல் விஷயங்கள்லாம் வந்து இருக்கலாம்.
ஆ
அப்படி இருக்கையில் யோசப் அங்கிள்கிட்ட அந்த முன்னாள் காதலியோட பேர்டேக்கு வந்துட்டு இன்வைட் பண்ணியிருக்காங்க இல்லையா?
நீங்கள் இப்பயும் சரி சரி சரி, அப்படியெல்லாம் இல்லை. அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை. அது நூல், அது நூல்.
இல்லை. ம் ம் ஸோ பள்ளி காதல்
இல்லை, யோசத்தம் நல்ல புரியுது. அப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி இங்கே செய்யல, நான் போகிறோம்.
தெரியும் உண்மையில். பேசிக்கலி ஜோசப் அங்கிள் வந்து ஒரு இன்னசென்ட் பாய்.
நான் வந்த காரணம் என்னென்னு சொன்னால், நான் இந்த வந்த காரணம் வீட்டில் நடந்த சம்பவங்கள் தெரிந்தானே.
ம் ஆமாம் ஆமாம்.
அப்போ அதை இந்த மாதிரி இருந்து பார்க்க வந்து எல்லாம் ஓகே விசிட் பண்ணி உங்களை விழாக்களையும் சந்திச்சுட்டு வர வேண்டிய.
சரி சரி, நேரடியாக வந்து சரி செய்யிட்டு கொஞ்சம் விசிட் பண்ணி சுற்றிட்டு போகலான்ட்டு சந்திச்சுட்டு அதோட சேர்த்து வந்து யூடியூப் சேனலுக்கு வந்துட்டு அத்திவாரம் மட்டும் போட்டு எடுத்துட்டு என்ன என்ன
எனக்கு யூடியூப் செய்ய விருப்பம் இல்லை. செய்யலாம் செய்யலாம் செய்கிறது சரி அப்படி இல்லை, சும்மா ஹொபியாக செய்யலாம்.
செய்யலாம். இது என்ன, அதாவது நீங்கள் வருமானம் பார்த்து உழைப்பாக பார்த்து செய்யலை, ஒரு கோபிக்காக வந்து இதை வந்து பண்ணலாம், கோபியாக வந்து பண்ணலாம்.
என்கிட்ட இருக்கு தானே டிக்டாக்ல பார்த்தீங்களா?
ஓ
பிரபல யூடியூபர் மாதிரி நிற்கிறாங்க பாருங்க.
நல்லா எடுங்க, நல்லா எடுங்க தம்பி.
வணக்கம் ஐயா,
வணக்கம், ஹலோ,
எங்களை வாடி வெள்ளையாக காட்டி எடுங்க தம்பி.
எப்படி இருக்கிறீங்க?
இங்கே செம்ம கிளியராக இருக்கு பிரதர் இது.
நல்ல சுகமாக இருக்கும்.
எப்படி இருக்கு?
பா ம்
நல்லா இருக்கு. அவர் வந்து கமராமேன்.
அது அப்படி திருப்பினா தெரியுமா கேமரா?
ஆ
வணக்கம் இது ஆ
ம் இல்லை, பயங்கர கிளியராக இருக்குது, பயங்கர கிளியராக இருக்குது,
ஓகே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா? நல்லா இருக்கிறேன் உண்மையா.
பயங்கர கிளியராக இருக்குது, பயங்கர கிளியராக இருக்குது,
எடுக்கிறோம். சூப்பர். என்ன
இதில்
செம்ம கிளியராக இருக்குது.
வாங்கணும் போல இருக்கு.
பாவ்,
பார்ப்போம்.
கொண்டு அடுத்த முறை கொண்டு தான்.
கேமரா மாதிரி இருக்கு, கேமரா மாதிரி இருக்கு. இங்கே இருங்க, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இல்லை, இது நல்லா இருக்கு. ஏன்னா கோபுரம் மாதிரி இல்லைடா அது.
சரி சரி, கோபுரமாக இல்லை, இது நல்லா இருக்கு.
ம் நல்லா இருக்கு,
விலையும் குறைய தானே.
நல்லா இருக்கு. எல்லாம் செட்டப் எல்லாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. வேற வேற லெவல், வேற லெவல், வேற லெவல்.
ஓகே, நாங்கள் அப்போ அவங்கள பார்த்துட்டு வர்றோம்.
பார்த்துட்டு வா, போய் சுற்று.
ப்ளாக் பண்ண போகிறோம்.
என்றால் அதுக்கு தான் வந்து அவசரமாக என்றால் இப்படித்தான் அக்கா தனியே இருக்கிறா, அக்கா போய் பார்த்துட்டு வருவோம்.
ம் ம் பார்த்துட்டு இப்போ நீங்கள் வந்து போய் ஒரு வருஷம் இருக்குமா? இருக்குமா? லாஸ்ட்டாக வந்து போட்டி போட்டு சாப்பாடெல்லாம் வச்சு பார்த்துருப்பீங்க.
ம்
இப்போ இன்றைக்கும் கூட வீடியோவில் சொல்லியிருந்த ஒரு ஆள் மிஸ்ஸிங்கன்னு சொல்லி அவர் வந்து யார் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னா நம்மளோட கேமராமேன் அண்ட் வந்து தம்ப்நெயில் எடிட்டர். ஸோ இப்படி பல பேராலையும் வந்துட்டு வர்ணிக்கலாம்.
இங்கே இருக்கு, கீழே இருக்குது, அங்கே இங்கே இருக்கலாம்.
அவர் வந்து
நான் ஆஃப் பண்ணி போட்டேன், ஆஃப் பண்ணு.
ஓ பண்ணி இங்கேயே நீங்கள் ஜஸ்ட் மீன்லாம் இருக்குது.
எல்லாத்தையும்
வீடியோக்கு போகணுமா, ஃபோட்டோ எடுக்கணுமா?
உபாதை காரணத்தினால்.
இதே மட்டும் விலை கூட, கேமரா விலை குறைய, இது விலை கூட.
இது கூட ஸ்ரீலங்கா என்ன சொல்லுது இப்போ?
ஆ கண்ட்ரோல்.
கிளைமேட் நெருப்பு வை.
வெயில் நெருப்பு வெயில் ஆனால் பரவாயில்ல, நல்லா இருக்கு.
அங்கே இருந்த குளிருக்கு இங்கே இது ஓகே.
ஓகே, ஆனால் மாற்றங்கள் நிறைய இருக்கு.
மாற்றங்கள்
உங்கள மாற்றங்கள் குறைய
நான் டாக்டர் கண்ணாடி எடுத்துறேன், நீங்கள் என்னத்தை சொல்ல?
என்ன தெரியும், மாற்றங்கள் உடனே கண்ணாடி எடுத்துட்டு வர்றாரு. ம்
ஸோ பிரசாந்த் இந்த இடத்துல வந்து மிஸ் பண்ணுறோம்.
ஓகே.
அது முந்தைய சாப்பாட்டுக்கு போன இடத்துல வந்து
We miss you Prashanth.
Prashanth
உபாதை காரணமாக வந்துட்டு அவர் சுகப்படுத்தி வருவார்.
உபாதை காரணமாக கூடிய விரைவில் சோப்பு வருவார். என்ன எதுக்கு தீர்த்தக்கு தீ பிடிக்க?
மேபி அங்கிள் போகிறதுக்கு இடையால வருவார்.
ஓ போகிறதுக்குள்ள ஒரு பாட்டி விடுவாங்க.
அதுக்காக வேண்டிய அங்கிள் அவன் இப்போ ஃபுல்லாக வெஜிடபிள் தெரியாதா உங்களுக்கு?
விரதம்.
கடவுளே ஆண்டவரே, அவன் என்ன பாயில்ல காவடி எடுக்கலையா, தீப்பா இல்லையா, எல்லாம் அவன் காலத்துல வந்து காலம் ஒன்று கை சேரணும்ன்றதுக்காக வேண்டி கண்டதையும் விட்டு போட்டு நல்லவனா இருக்கான் அப்ப அவன்.
தீப்பாய் வருவாங்க. ம் சாப்பாடு ரெடி பார்த்தீங்களா எப்படி இருக்கு?
அதான் உண்மை.
நல்லபடி இல்லை.
நல்லபடி அதுக்காக தான்
நல்ல
அவனை பார்த்து நீங்கள் வழங்கடா, அவனை பார்த்து
சொல்றேன்.
உண்மை காதல் யார் என்றால்
அவன் உண்மையில அவன்ட பழக்க வழக்கத்துக்கு உண்மையில அவன்ட இதுக்கெல்லாம் வந்து உண்மையில ஜெர்மனிலேயோ சுவிஸ்லேயோ ஒரு பிள்ளை கிடைக்கலாம்.
அவனை சிரிப்பில் மாக்கிட்டான் பழக்கம். ஆனால் எனக்காக திவானுக்கு ஒன்றும் சிக்கப்படாமல் போனது பெரிய கவலை எனக்கு.
பாவம் படிய அந்த ஒருத்தங்கள் இல்லாம சரி கட்டுங்க. அவரு
என்ன கடும் கவலை. ஆனால் வந்ததுதான் தட்டி விட்டான்.
நமக்கு
அதான் ம்
இந்த சோத்துக்கு ஒல வைக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன், ஒருத்தன் குடும்பத்தில் ஒல வைக்கிறத பண்ணேர் நான் பாக்குறேன்.
வருது இல்லை ஐயா, உண்மையிலே ஒன்றும் வருது இல்லை.
சரி
நீங்க சொல்லுங்க, வெளிநாட்டு பிள்ளையை மனம் முடிக்கலாமா இல்லை இலங்கை பிள்ளையில
இல்லை இல்லை எப்படிங்க அதுவும் கூட பிரச்சனை, அதுவும் கூட பிரச்சனை
உங்களுக்கு இப்படித்தானே பிரதர்?
மனம் முடிக்கவே தேவையில்லை என்றாங்க.
உங்களுக்கு வந்துட்டு இப்போ வெளிநாட்டு கல்ச்சர் பிடிச்சிருந்தா நீங்க வெளிநாட்டு பிள்ளைய கல்யாணம் கட்டலாம்.
இல்லை இல்லை நீங்கள் வெளிநாட்டு பிள்ளைகளும் கட்டி
அதே இதுக்கு மட்டும் ஜூம் வந்து வராண்டா.
நீங்க உள்நாட்டு கல்ச்சர் பிடிச்சிருந்தா நீங்க உள்நாட்டு பிள்ளைய கல்யாணம் கட்டலாம்.
எல்லாம் பட்டு பாய்ச்சா தெரியும்.
நமக்கு எது கல்யாணமே நிம்மதியா இருக்கு.
ஆ சகலதையும் பட்டு மாஞ்சா தெரியும்.
அதான்
ப்ரோ டைமிங் பிரச்சனை திரும்ப ப்ரோ.
நாங்க நிம்மதியா இருக்கலாம்.
ஆனால் ஒன்றும் பிரச்சனை என்றால் நீங்கள் கட்டுங்க சரியா, 4 பேர்ட்ட அட்வைஸ் எடுத்து கட்டுங்க,
யா
கட்டினவங்கள்ட்ட அட்வைஸை கேட்டுட்டு கட்டுங்க.
எடுத்து கேட்டுங்க. ப்ரோ இல்லை ப்ரோ ஆவிப்படாதீங்க.
நாளைக்கு பிறகு முட்டுது மோதுது குடையுது குத்துதுன்றாலும் வந்து ஒன்றும் செய்யல.
அது நான் ஒரு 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 ஃபுல்லாக சொல்லிச்சு.
அது சரி. இப்ப யாரு இப்ப கல்யாணம் கட்ட போறோன்னே வேணுந்த கதை.
ம்
நான்
நீங்கள் எப்படி கொஞ்சம் நாங்க
ஆ கொஞ்சம் கொஞ்சம் சொல்ல விடு.
எனக்கு ஒரு பொடின்னு சொன்னான். நான் தாங்க முன்னுக்கு முன் எப்படி இருந்ததுன்னா பிரச்சனை இல்லையா, இனிமேல் நான் என்னையும் கொண்டா இருப்பேன்
ம்
கொண்டாரு
என்று காய்கக்கூடாதுன்னு சொல்லிட்டான்.
பாஸ்ட்டை பற்றி யோசிக்கணும். ம்
இது ஒரு ஃபோட்டோ நீ போட்டு இங்கே ஓடி எனக்கு அதை மாதிரி தான் நடக்கும்.
வெளிநாட்டு கதைன்றது அப்படியே
இதை நீங்கள் ஓகே தாங்கக்கூடிய இதே வந்தால்
எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும்.
எதுவும் செய்யலாம். அப்படி இல்லை.
என்னை பொறுத்த வரைக்கும் ஐயா
அதுக்காக எல்லா பிள்ளையும் மோசம்னு சொல்கிறதில்ல உங்கள்கிட்ட இருந்தாங்க.
இல்லை இல்லை அப்படி இல்லை. ம்,
ம்
இல்லை இல்லை உண்மையாதான்.
அது அங்கேயும் இருக்கு இங்கேயும் இருக்கு, இப்படி எல்லா
இல்லை
இப்போ இப்படியே எங்கே போனாலும் இந்த கல்யாண கதையை கதைச்சு கதைச்சு நான் அரைவாசி பேர் நினைக்கிறாங்க நான் கல்யாணம் கட்டிட்டேன்.
இடத்துலையும் தான். ம். ஓ, இங்கே போகிற இடமெல்லாம் வந்து கேட்குறாங்க, ஏன் தம்பி கல்யாணத்தை சொல்லலண்டு கொண்டு.
சரி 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 அப்படி சொல்ல கடைசி அப்படி கடைசிலையும் சொல்ல மாட்டாங்க.
உண்மை அப்படி கேட்டவங்க இல்லை உன்ட்ட கடவுளே ஆண்டவர்.
சரி இவங்க அவனு ஆசைப்படுறான் அப்படி கட்டிட்டான்னு சொல்லுறதுக்கு. அதான் அப்படி கேட்கல, அது யாரும் கேட்கல.
ஐயா வந்து எங்களை புரிஞ்சு ஐயா.
அது அங்கே அம்மா போட்டு வச்சிருக்க லொக்கொண்டு எங்கே கட்டுற இவர் இப்போதே கட்ட இயலாது. இவருக்கு என்ன இருக்கு வருமானம் கட்டுறதுக்கு? இல்லை கல்யாணம் கட்டுறதுக்கு ஒரு வருமானம் இருக்கணும்.
அதான்
யூடியூப் பண்ணாமல் கட்டலாமா?
ஆ சொல்லுங்க, மேலே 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 மேலே
பிரகாரம் இல்லை, பிரகாரம் யூடியூப்
நல்ல வேலை பண்ணி சொல்லுவா.
பிரோர்னா.
பிரகாரம் யூடியூப்பை நம்பி வாங்கினா பாய் இது கார், அதுவும் போயிட்டு சரியா.
ஆ கார் போயிட்டு. ம்.
அப்போ யூடியூப் நம்பி இப்போ 3 பேர் இருக்காங்க. 3 பேருக்கு அவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் ஜெர்மனில் ஒரு ஆப்ஷன் வந்தது, அதுவும் கொஞ்சம் போயிட்டு சரியா.
ஆ, அது அவனிலும் போகிற மாதிரி தான் இருக்கானே. ஆ அதுவும் போயிட்டு. ம் ம்.
இப்போ இன்னொரு ஆப்ஷன் வந்து நிற்கிது கேரளா.
இப்போ கேரளாவிலேருந்து வந்து நிற்கிது.
அது உனக்கு வரா சொல்லிச்சா நீ கேரளா கட்டி அது சும்மா கற்று அவர் ஆசைப்பட்ட மாதிரி செய்யணும்.
ஆ
அதானே
இவர் கேரளா சாராரு, அங்கே போனு தான் தெரியும்.
அது அதன் மாதிரி முட்டை போடுற கோழிக்கு தான் தெரியும்.
அது வழி தெரியும். அவர் கடை கேரளா பிள்ளை எப்படி தெரியும் உங்களுக்கு? அவளுக்கு போகிற இடத்துலயே அப்படியே டங்குட்டு போயிடுவார்.
நமக்கு
அப்படி எல்லாம் அப்புறம் சொல்லக்கூடாது.
சரி சரி சரி.
எல்லா பிள்ளைகளையும் வந்து நான் தப்பா சொல்றது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
கேரளா பிள்ளை வந்து கேரளாக்கள் வந்து கேரளாக்கள் தான்
எனக்கு கேரளா இடம் பிடிக்கும்.
இல்லை கேரளாக்கள் அங்கேயும் வந்து
அது போய் உங்களுக்கு இப்போ காட்டியா போலி கப்பல்ன்ற ஒரு கப்பலை போய் பாருங்க.
இருக்கு இருக்கு. ஆனால் ஒன்று ரெண்டு இருக்கு.
இருக்கு
ஆனால் அவங்க இல்லை அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கு.
அது இலங்கையிலேருந்து போய் கொஞ்சம் முடிகிறது ஸ்டைல். நீங்கள் சொன்ன மாதிரி வந்து அந்த இதை அனுப்பி திஞ்சிருங்க ஐயா.
அந்த கொள்கை என்ன?
அங்கே இப்போ நீங்கள் சொன்னீங்க தானே அந்த ஃபோட்டோ அனுப்பி இது பாஸ்ட் இதுக்கு பிறகு வந்து கேட்கக்கூடாதுன்ற மாதிரி தான் விரலாண்டே சொல்லுவாங்க.
அவங்கள என்ன சொல்றது இல்லை இல்லை அதுக்காக இல்லை பிரதான இல்லை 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 நிறைய இப்போ
வெளிநாண்ட மட்டும் இல்லை ப்ரோ, மோஸ்ட்லி இப்போ எனக்கு தெரிஞ்சு நிறைய லவ்வர்ஸுக்குள்ள அதுதான் நடக்குது. நாங்கள் பார்த்துட்டோம், தினம் தினம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், எத்தனை சண்டை எத்தனை மோதல்.
டிக்டாக்லெல்லாம் நிறைய விஷயங்கள் பார்க்குறோம் தான், நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. அவனு விட்டு ஓ நல்ல பிள்ளை பார்த்தேன் நான்.
பேசிக்கலி டிக்டாக் பக்கமெல்லாம் நாங்களாம் போகிறது கிடையாது.
ஒரு பழக்க வழக்கம்
பார்த்தேன்.
என்கிட்ட பேர் அடிச்சு பாருங்க,
ஒழுக்கமான
ஓ பேர் பாரு, உங்களோட முகம் பேர் பையன் உங்களோட பேர் அடிக்கிறதில்ல.
டிக்டாக், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர், இது எதுலையுமே.
நாங்கள் இப்படி டிக்டாக் தொடங்கினோன்னே உங்களோட முகத்தை பார்த்தாலும் தெரியும்.
அது யூடியூப், அது யூடியூப்.
அது இல்லை டிக்டாக்லேயும் இருக்கு.
யூடியூப்பை தாண்டி வேற எந்த ஒரு சோசியல் மீடியாக்குள்ளேயும் நான் கீழே இருக்கிறது இல்லை.
இன்னும் கொஞ்சம் காய்ச்சா கிழிச்சு தொங்க விட்டுறாரு ஒரு எல்லாத்தையும். ஓகே, அப்போ வெயிலோட சேர்ந்து பயணம் என்ன
இதுவே சந்தோஷம். ஓ நல்ல விஷயம்.
வெயிலோடு விளையாடி இப்போ என்ன செய்யணும்டா, ஒரு நல்ல இந்த மரம் மதுரை மரம் இருக்கிற இடத்துல தண்ணிக்குள்ள விழுந்து குளிக்கணும்.
இப்போ என்ன செய்வோம்? என்ன செய்வோம்? ஓ ஒரு ஆட்டம் மதுரை போய் இருக்கணும் குளிக்கணும். முதல்ல இல்லை முதல்ல இருக்கு
நீங்க ரெடியா? மதுரை மரம் வாய்க்காலில் குளிக்க ரெடியா? இது ஆறு. மதுரை மர வாய்க்கால்னு சொன்னா தாந்தா வாழைக்கால பக்கம் இருக்கிற பெரிய வாய்க்கால் வரும். மதுரை மர நிழல்ல அந்த தண்ணி அவ்வளோ செம்ம கூலா இருக்கும். வளைச்சி வெயில் அடிக்கும், அந்த இடத்துல மட்டும் கூலா இருக்கும்.
கொண்டு கொண்டு வரல நாங்கள்
இப்போ இன்றைக்கு இல்லாட்டியும் நாளைக்கோ நாளாண்டைக்கு கண்டாலும் குளிப்போம்,
அப்படி செய்யணும்.
சரி
செட் ஆகும், குளிக்க போகிறோம்.
ஏதாவது சரி
இப்போ நாங்கள் இது உங்களுக்கு ரெண்டு கலனை தாரோம், ரெண்டு பக்கம் கட்டி போட்டு போட்டு மேலே.
ஆனால் எனக்கு நீந்த தெரியாது. இல்லை நான் தப்பி வருவேன்.
எங்க நீங்க எங்களுக்கு தெரியும், நீங்க எந்த சந்தை வந்துக்குள்ள போனாலும் தப்பி வரக்கூடிய ஒரு ஆள். உங்களுக்கு தெரியும், நீங்க எவ்வளவு இடத்துல எல்லாம் தப்பி வந்திருக்கீங்க.
நெருப்பா
அந்த வகையில இதை வந்து முடிச்சு கொள்ளலாம் நினைக்கிறேன். கொஞ்சம் இட்டிக்கணும், ஏழாம் ஏறி சாப்பிட்ட சாப்பாட்டுக்கும் இதுக்கும் கொஞ்சம் இட்டுப்போம்.
ரெஸ்ட் எடுக்கும்.
அப்போ நெக்ஸ்ட் வீடியோ வந்துட்டு பாருங்க, அங்கே போகும் வரைக்கும் என்னென்ன அட்டகாசம் வந்து அங்கே வச்சு கோணியில் பண்ண போறானேன்றது. சரிங்களோ? பாய்ன்னு சொல்லிவிடுவோம் அப்படி.
பாய்.
பாய்.